நான் உங்களுக்கு அதிகமாக நான் தரக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றேன். நீங்கள் எப்பொழுதும் என்னை நினைக்கக்கூடியவர்களாக, நன்றி பாராட்டக்கூடியவர்களாக, நான் உங்களுக்கு எந்த நேரத்திலும் கைவிட்டு விடாமல் உங்களுக்கு அதிகம் தரக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று ரப்பு தஆலா வாக்களிக்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றார். அதே நேரத்தில் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருப்போம். ஹஜ்ஜினுடைய அமல்கள் அந்தந்த காலத்தில் மாத்திரம் தான் செய்ய முடியும். ஆனால் ரப்பு தஆலா ஒரே ஒரு விஷயத்திற்கு மாத்திரம் நமக்கு காலம் கிடையாது, நேரம் கிடையாது, சமயம் கிடையாது, நிர்ணயம் என்பது கிடையாது. அவன் கொடுக்கக்கூடிய அந்த தான தர்மங்கள், அவனுக்காக வேண்டிய அந்த சதக்காக்கள். முதலில் நாம் நம்முடைய குடும்பத்தார்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அவர்களுக்குரிய அந்த ஹக்கை நிறைவேற்ற வேண்டும் என்றால் நாம் மனமுவந்து கொடுப்பது மிக அவசியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கடுத்ததாக அதற்கடுத்ததாக படிப்படியாக அண்டை வீட்டார்கள், பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், தன்னுடைய நண்பர்கள், தன்னுடைய தன்னை சார்ந்தவர்கள் என்று ஒவ்வொருத்தவராக கொடுக்க கொடுக்க ரப்பு தஆலா நமக்கு வாரி வாரி தரக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். நம்மிடத்தில் இருந்து ஒரு பொழுதும் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை அது சரிவு என்பதை ஏற்படாது. மாறாக மேலும் மேலும் ரப்பு தஆலா கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருப்பான். அத்தகைய ஒரு தருணமான ஒரு நாள் தான் இந்த நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த இந்த நாளில் யாரும் எந்த விதத்திலேயும் மகிழ்ச்சி அற்றவர்களாக இருக்கக்கூடாது என்பதுதான் ரப்பினுடைய விருப்பமாக இருக்கின்றது. அதற்காக வேண்டியே அல்லாஹ் தஆலா நீங்கள் ஈதுல் ஃபித்ருனுடைய நாளில் ஃபித்ரா தொகையை கொடுத்து விடுங்கள். அந்த ஃபித்ரா தொகையை கொடுக்கின்ற பொழுது உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை நான் தரக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கூறியிருக்கின்றார்கள், அந்த நோன்பில் ஏதாவது சிறு சிறு குறைபாடுகள் இருக்குமேயானால் அது சரி செய்யப்படக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு அல்லாஹ் தஆலா வாழ்க்கையில் பரக்கத்தை தரக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். மேலும் ஏழைகள் மகிழ்ச்சி அடைவதை ரப்பு விரும்பக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். யார் மகிழ்ச்சி அடைகின்றார்களோ, அல்ஹம்துலில்லாஹ் என்ற ஒரு வார்த்தையை சொல்லிவிடுகின்றார்களோ, அவர்களுக்கு அந்த வார்த்தை ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடியதாக ஆகிவிடுகின்றது. அதன் மூலியமாக அவர்கள் பெறக்கூடிய விஷயம் தன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தேவைகளையும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நிறைவேற்றிக் கொடுத்தது மாத்திரமல்லாமல் தன்னுடைய பிள்ளைகள், அவர்களுடைய பிள்ளைகள் என்று சந்ததி சந்ததியாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மேன்மையை கொடுக்கக்கூடியவராக இருந்து கொண்டிருக்கின்றார். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, ரப்பு தஆலா விரும்புவது, நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது மூன்று விஷயங்களை. ஒன்றாவது, நீங்கள் ஐவேளை தொழுகின்றீர்களா என்பதை மாத்திரம்தான் பார்க்கக்கூடியவராக இருந்து கொண்டிருக்கிறார், எதிர்பார்க்கின்றார். என்னுடைய அடியான் நான் சொன்ன கடமையை நிறைவேற்றுவானாக இருக்க வேண்டும் எதிர்பார்க்கின்றான்.
குரலை
இரண்டாவது, அவன் எப்பொழுதும் தன்னிடத்தில் மன்னிப்பை கோரிக்கொண்டே இருக்க வேண்டும், இஸ்திக்பார் செய்து கொண்டே இருக்க வேண்டும், பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். ரப்பு ஒவ்வொரு நொடி பொழுதும் தான் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவத்திற்கும் அல்லாஹ் தஆலா மன்னிப்பான். அல்லது ஒரு மனிதன் தவறு செய்து விடுவான் என்ற நிறுத்தி வைத்து ஒரு பத்து வரை எதிர்பார்க்கின்றான். அதற்கு பிறகுதான் அதை பதிவுபடுத்துகிறான். அவன் மனிதன் தவறு செய்து விடுவான்.